ஞாயிற்றுக்கிழமை இப்படி சண்டையும் சச்சரவுமாய் தடாலடியாய் விடியும் என்று அன்பழகனும் அன்னபூரணியும் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அதுவும் வீட்டில் விருந்தாளிகளாய் வந்து தங்கியிருக்கும் அவர் அண்ணன் அண்ணி முன்னிலையில் சிறிதும் நாகரிகம் இல்லாமல் இப்படி நடக்கும் என்று இவர்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. இதோ இதோ இப்போதுதான் நடந்தது. நடந்த சூடு கொஞ்சமும் மாறாமல் எழுந்து வந்து விட்டார்கள். அதனால் தம்பதிகளுக்குள் பேச்சில்லை. மனதில் பாரம், வாய்மூடி மௌனம். இருவரும் நடந்தார்கள். பெற்ற பிள்ளை வாயில் இந்த வார்த்தை வந்திருந்தாலும் மனசு கொஞ்சமாவது ஆறியிருக்கும். சொன்னது மருமகள், மாற்று தாய் வயிற்று பிள்ளை. தாலி கட்டி வாழ வந்து முழுசா 6 மாதமாகவில்லை. அதற்குள்ளேயே இந்த தடாலடி என்றால் யாருக்குத்தான் பொறுக்கும்? 6 மாத காலமாக எவ்வளவு அமைதியாக குடும்பம் நடத்தினாள். மாமா மாமி என்கின்ற பேச்சில் மாற்றம் இல்லை, மரியாதையில் குறைவில்லை. அப்படிப்பட்டவள் இப்படி கொட்டுகிறாள் என்றால் வீட்டிற்கு வந்தவளை மாற்று மகள் மருமகளாகவே நினைக்கவில்லை இவர்கள். மகளாகத்தான் நடத்தினார்கள். பெண் பிடித்துவிட்ட காரணத்தால் வரதட்சணை சீர்சனத்து எதுவும் எதிர்பார்க்காமல் மகனுக்கு திருமணம் முடித்ததில் தங்களுக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும், இப்படித்தான் இவர்கள் நெஞ்சில் ஓடிக்கொண்டிருந்தது. அப்பப்பா, இருவருமே தற்போது நடந்த முடிந்த நிகழ்வை மனத்திரையில் கொண்டு வந்தார்கள். காலை சரியாக 6 மணி. தம்பதிகள் இருவரும் வழக்கம் போல் நடைப்பயிற்சிக்காக புறப்படும் நேரம். அன்பழகன் சட்டையை மாட்டிக்கொண்டு அன்னம் அருகில் இருக்கும் தங்கள் படுக்கை அறையை நோக்கி அழைத்தார். இதோ வந்துட்டேங்க குரல் கொடுத்து கொண்டே அவள் முந்தானையை பின்பக்கம் நன்றாக இழுத்து சொருகிக் கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். 65 வயது, 5 அடி உயரம், கொஞ்சம் தாட்டிகமான உடம்பு, கொஞ்சமாய் முகத்தில் பவுடர் பூசி நெற்றி நடுவில் வட்டமாக பொட்டு வைத்து அன்னபூரணி எப்போதுமே மகாலட்சுமி தான். போகலாமா என்று அன்பழகன் கேட்க கணவன் மனைவி இருவரும் ஒரு அடி எடுத்து வைத்ததுதான் தாமதம். அடுப்படியில் வேலையாயிருந்த மாலினி வேகமாக வெளிவந்தாள். அத்தை மாமா ஒரு நிமிஷம் நிறுத்தினாள். என்னம்மா? அன்பழகன் கேட்க, உங்க 2 பேர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும். முகம் குரலில் இறுக்கம். நடைப்பயிற்சி போய் வந்து பேசலாமா? இல்லை, இப்பவே பேசணும். ரொம்ப முக்கியமான விஷயமா? ஆமாம், குரல் கராராக வந்தது. காலை நேரத்தில் இவளுக்கு என்ன பிரச்சனை? இரவு கணவன் மனைவிக்குள் ஏதாவது சண்டையா? முறையிடப் போகிறாளா? வெளியில் போகிறவர்களை நிறுத்தி வைத்து பேசுவது என்றால் ஏதோ வில்லங்கம் முக்கியம். அன்பழகன் அன்னபூரணிக்குள் ஓட சொல்லுமா என்று சோபாவில் அமர்ந்தார்கள்.
மாலினி அவர்கள் எதிரில் அமர்ந்தாள். அத்தே, என் வேலை என்ன? மருமகள் மாமியாரை பார்த்து மெல்ல கேட்டாள். இது என்ன திடீர் கேள்வி? எதை சொல்ல என்ன சொல்ல? அன்னபூரணிக்கு ஒன்றும் புரியவில்லை. திரு திருவென்று விழித்தாள். மாமா, நீங்க சொல்லுங்க. மாலினி பார்வையை அன்பழகன் பக்கம் திருப்பினாள். அவருக்கும் விளங்கவில்லை. விழித்தார். சொல்லுங்க மாமா, நான் இப்போ என்ன வேலையில் இருக்கேன்? இப்போதுதான் இவர்களுக்கு விளங்கியது. பள்ளிக்கூடத்து ஆசிரியை என்று சொன்னார்கள். என் வீட்டுக்காரர் வேலை என்ன? வங்கி மேலாளர் என்று சொன்னார்கள். நாங்கள் காலையில் வேலைக்கு எத்தனை மணிக்கு கிளம்புறோம்? எத்தனை மணிக்கு திரும்புகிறோம்? காலையில் 2 பேரும் ஏறக்குறைய 9 மணிக்கு புறப்படுறீங்க. மாலையில் நீ 5 மணிக்கு வந்துடுவ. அவன் 7 இல்லை 8 மணிக்கு வருவான். காலையில் வீட்டில் என் வேலை என்ன? காலையில் 5:30 மணிக்கு எழுந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டு முடித்ததும் நமக்கு காப்பி, நமக்கு சமையல். கிளம்புற வரைக்கும் சரியா இருக்கும் உனக்கு. அப்போ அத்தைக்கு என்ன வேலை? காலையில் என்னுடன் நடைப்பயிற்சிக்கு போய் வந்து உன் கூட சமையலுக்கு உதவ காய்கறி நறுக்கி கொடுப்பாள். அப்போ உங்கள் வேலை என்ன? நடைப்பயிற்சி முடிச்சு வந்ததும் தினசரி படிப்பேன். மற்ற வேலைகள் மாத மின்சாரம், தொலைபேசி, தண்ணீர் கட்டணங்கள் கட்டுவேன். ஏதாவது பொருட்கள் வேண்டுமென்றால் கடைகளுக்கு போவேன். காய்கறி வாங்கி வருவேன். அத்தை உனக்கு உதவிய நேரம் போக நீ காலையில் அவசரத்துக்கு விட்டு போன எச்சில் பாத்திரங்களை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த வேலையாய் தொலைக்காட்சி பெட்டியில் நாடக தொடர்கள் பார்ப்பாள். உங்க 2 பேருக்கும் இந்த வேலை பத்தாது. மாலினி குரல் கொஞ்சம் கூட பிசிறில்லாமல் கராராக வந்தது. என்னம்மா சொல்றே? இதுவரை பொறுமையாய் பதில் சொன்ன அன்பழகன் சற்று கோபமானார். ஆமாம் மாமா, நீங்க 2 பேரும் செய்யற வேலை பத்தாதுன்னு சொன்னேன், புரியலையா? அன்னபூரணி அவளை குழப்பமாக பார்த்தாள். இனி நாங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு போன துணிமணிகளை எடுத்து காய வைக்கணும். மாலையில் எடுத்து மடிச்சு வைக்கணும். இதெல்லாம் வந்த நாள் முதலாய் நீதானே மாலினி செய்தே? ஆமாம், செய்தேன். இப்போ முடியலை. எனக்கு பள்ளியில் வேலை பளு அதிகமாக இருக்கு. அடுத்து மாலை வந்து இந்த வேலையெல்லாம் மலையாய் இருக்கு. செய்து என்னால் இயந்திரமாய் சுழல முடியல. சரிம்மா, உனக்கு கஷ்டம்னா இனி நான் செய்கிறேன். அன்னபூரணி தலையாட்டினாள். அன்பழகனுக்கும் அது திருப்தியாக இருந்தது. மாமா, நீங்க? அடுத்து இவரை பார்த்தாள் மாலினி. சொல்லுமா. அத்தை மடிச்சு வைக்கும் துணிகளை நீங்க எடுத்து போய் சலவை கடையில் கொடுத்து தேய்ச்சி திருப்பி எடுத்து வரணும். இந்த வேலையை என் மகன் அருண் தானேமா செய்தான். அலுவலகம் போகும்போது எடுத்து போய் கொடுத்து திரும்பும்போது எடுத்து வருவான். ஆமாம், செய்தார். இப்போ முடியாது. ஏன்? காலையில் எடுத்து போகும்போது சலவை கடை சமயத்தில் திறந்திருக்கு, திறக்காமலும் இருக்கு.
திறக்காத நேரத்தில் அலுவலகத்திற்கு சுமந்து போய் திரும்ப வரும்போது கொடுத்து அடுத்த நாள் வாங்கி வர வேண்டி இருக்கு. சமயத்தில் அவன் ஒரு நாள் தாமதிக்கிறான். சிக்கலாய் இருக்கு. சரிம்மா, இனி கொடுத்து கையோடு வாங்கி வர்றது என் பொறுப்பு. அத்தை வேலைக்கு போய் வந்து இட்லி தோசைக்கும் நான் தான் மாவு அரைக்கிறேன். இனி அந்த வேலையையும் நீங்கள் தான் பார்க்கணும். சரிம்மா, பார்க்கிறேன். அன்னபூரணி சொன்ன அடுத்த வினாடி மனைவியின் கூடுதல் பாரம் பொறுக்க மாட்டாது அன்பழகனுக்குள் ஏதோ தோன்ற, சரிம்மா, எதுக்கு திடீர்னு இந்த தடாலடி என்று கேட்டார். தடாலடியா மாமா? நாங்கள் புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் வங்கி பள்ளிக்கூடம் என்று வேலைக்கு போய் உழைச்சி களைச்சி ஓடாய் தேஞ்சு வர்றோம். இதெல்லாம் உணர்ந்து நீங்களா செய்வீங்கன்னு எதிர்பார்த்தோம், செய்யலை. எத்தனை நாளைக்குத்தான் நாங்கள் சுமைகளை தூக்கி வச்சுக்கிட்டே திரியிறது? அதான் இறக்கி வைக்கிறோம். நீங்கள் வீட்டில் 1-2 வேலையை செய்துவிட்டு சொகுசாய் உட்கார்ந்து இருக்கிறது சரியா? என்னம்மா சொல்லுற? நாங்களும் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். நானும் அலுவலகத்துக்கு போய் இவளும் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஓய்வு. என்னைய சம்பாத்தியம் எங்களுக்கு ஓய்வு ஊதியம். இருக்கட்டும், இப்போ நீங்கள் உட்கார்ந்து தானே சம்பாதிக்கிறீங்க, எங்களை போல் ஓடி உழைச்சி சம்பாதிக்கலையே. எதற்கு என்ன பேச்சு பேசுகிற? புரிஞ்சு தான் பேசுறியா? மாமா, அதெல்லாம் தெரியாது. நாங்கள் சொல்லுற வேலையெல்லாம் செய்யணும், அவ்வளவு தான். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்துக்கிட்டு தானே இருக்கோம். பத்தாது, இன்னும் என்கிட்ட இருந்து புடுங்கி செய்யணும். நான் சமைக்கணுமா மாலினி என்றாள் அன்னபூரணி. ஏன் சமைத்து எங்களை அனுப்பலாமே? நாங்கள் காலையில் எல்லா வேலையும் செய்து அறக்க பறக்க ஓடாம நிதானமாக கிளம்ப அது உதவியாக இருக்கும். இதுவும் அன்னபூரணிக்கு ஏற்பாய் தெரிந்தது. சரி மாலினி, இனிமேல் தினம் நானே சமைக்கிறேன். விடுமுறை நாளன்னா நீ சமைக்கலாம் என்றாள். மனைவி முழு நேர சமையல்காரி ஆகிவிடுவாள் என்கிற பயம் வந்தது அன்பழகனுக்கு. இது சரிவராது மாலினி, அவளுக்கு உடல் ஒத்துழைக்காது, வயசாயிடுச்சு என்றார். இது மாலினிக்குள் கொஞ்சம் கோபத்தை கிளப்பியது. அது என்ன, அத்தை செய்கிறேன் என்று சொல்றாங்க, நீங்க மறுக்கிறீங்க, சீறினாள். இதோ பாரு மாலினி, இன்னைக்கு நீயும் உன் புருஷனும் செய்யும் இந்த மொத்த வேலையும் நாங்களும் ஒரு காலத்தில் செய்தோம். ஏன் இதை விட தாண்டி செய்தோம். நான் விவசாய குடும்பம், என் அப்பா அம்மா விவசாயிகள். காலை எழுந்ததும் என் அப்பா தோட்டம் துறவு வயல்வெளி கழனின்னு வெளியில் கிளம்பிடுவார். அம்மா மாடு கோழின்னு பராமரிக்க கிளம்பிடுவாங்க. இவளுக்கு கை வேலையை புடுங்கி கூட செய்ய ஆள் கிடையாது. 2 பிள்ளைங்க, நானும் இவளும் உங்களைப் போல் வேலைக்காரங்க. யார் உதவி ஒத்தாசை இல்லாமல் எங்கள் 4 பேருக்கும் சமைத்து எடுத்துக்கிட்டு என் அம்மா அப்பாவுக்கும் சமைச்சு வச்சுட்டு எல்லோரும் ஸ்கூட்டரில் கிளம்பணும். மாலை வந்து பார்த்தால் போட்ட வீடு போட்டபடி கிடக்கும். காப்பி போடுவதிலிருந்து எல்லா வேலைகளையும் முடித்து உன் அத்தை படுக்க வரும்போது தினம் மணி 11 தாண்டும். அன்னைக்கு அப்படி உழைச்சவளை இன்னைக்கும் இன்னும் உழைக்கச் சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? அன்னைக்கு இவள் உழைத்த உழைப்புல பாதி நீ செய்யல, புரிஞ்சுக்கோ. அன்பழகன் படப்படவென புரிந்தார். மாலினி அசரவில்லை. அன்னைக்கு உழைச்சா? அதெல்லாம் முடியாது. எங்கள் சூழ்நிலை இன்னைக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி ஒத்தாசையாக உழைச்சித்தான் ஆகணும் என்று கோபமாய் சொன்னாள் மாலினி. என்ன மாலினி, பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு, எங்களுக்கு நீ உத்தரவு போடுறே என்றாள் அன்னபூரணி. ஏன், நான் இந்த வீட்டில் நான் உத்தரவு போடக்கூடாதா? அந்த தகுதிக்கு எனக்கு இல்லையோ? அமைதியாய் இருக்கோம் என்பதற்காக இப்படி அதிகப்படியாய் பேசக்கூடாது. அன்பழகனுக்கும் சூடேறியது. இது என்ன அதிகப்படியான பேச்சா என்றாள் மாலினி. சத்தியமாய் அப்படித்தான். இல்லை, ஒன்றும் இல்லை, அதிகமாக பேசவில்லை, உள்ளதுதான் பேசுகிறேன். அவள் குரல் கராராக வந்தது. மாலினி இப்படி ஏட்டிக்கு போட்டி பேசியது கிடையாது, பதிலுக்கு பதில் சொன்னதும் இல்லை. இப்போது இப்படி நடக்கிறாள் என்றால் அன்பழகனுக்கு ஓரளவுக்கு விஷயம் விளங்கியது. இதோ பார் மாலினி, உனக்கு தனி குடித்தனம் போக விருப்பம் என்றால் தாராளமாய் நீ போகலாம். இப்படி எங்க கிட்ட சண்டை போட்டு போகணும்னு அவசியமில்லை, போட்டு உடைத்தார். இதுதான் அபத்தமாயிற்று மாலினிக்குள். அதிக கோபத்தை உண்டாக்கியது. இப்போ நான் உங்ககிட்ட தனி குடித்தனம் போறேன்னு சொன்னேனா? இப்போ என்ன கேட்டேன் என்கிறதுக்காக நீங்கள் இப்படி சொல்றீங்க? எனக்கும் என் புருஷனுக்கும் இந்த நிமிஷம் வரை அந்த ஆசை கிடையாது. நாங்கள் தனி குடித்தனமும் போக மாட்டோம், உரக்க கத்தினாள். அப்போ நாங்கள் கிளம்புறோம். அன்பழகனும் எதிருக்கு எதிர் இணையானார். ஏன் நீங்கள் கிளம்பி புருஷன் பொண்டாட்டி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிளவை ஏற்படுத்தவா? அதெல்லாம் கூடாது. நீங்கள் இங்கத்தான் இருக்கணும். சொல்லுற வேலையை செய்யுங்கள். முடியலைன்னா முடியாதுன்னு சொல்லுங்க. அதுக்கு நாங்கள் மாற்று ஏற்பாடு செய்து எங்கள் சுமையை குறைச்சிக்கிறோம். இதுதான் முடிவு, யோசிச்சு சொல்லுங்க. விரைப்பாய் சொல்லி எதிரில் அடுத்த வார்த்தை பேச வாய்ப்பளிக்காமல் வெறுக்கென்று எழுந்து அடுப்படிக்கு சென்றாள். கணவன் மனைவி திகைத்தார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து மலைத்தார்கள். பின் மெல்ல எழுந்து வெளியில் நடந்தார்கள். வெகுநேர யோசனை, மனதில் பாரம். சிறிது மௌனத்திற்கு பின், என்னங்க மாலினி என்னைக்கும் இல்லாத திருநாளாய் இன்னைக்கு எதுக்கு இப்படி ஒரு ஆட்டம் என்று அன்னபூரணி கேட்டு கணவன் மௌனத்தை கலைத்தாள். அதான் நான் சொன்னேனே, அவளுக்கு தனி குடித்தனம் போக ஆசை என்று. அதான் இல்லைன்னு சொல்லிட்டாளே. அப்படி சொல்லி நம்ம ஏமாத்துறாள், நல்லவள் போல் நடிக்கிறாள். அப்படியா சொல்றீங்க? அப்படித்தான் என்றார் அழுத்தம் திருத்தமாக. இவ்வளவு நடக்குது, பொண்டாட்டி பேசுறா, மாடியில் இருக்கிற நம்ம பையன் வந்து எட்டி பார்க்கல, ஏன்னு ஒரு வார்த்தை கேட்கல பார்த்தீங்களா? மனதில் இருந்த ஆதங்கத்தை கூட்டினாள். அவனுக்கும் ஆசை அண்ணம்.
மனைவியை ஏவி விட்டுட்டு அமைதியாய் இருக்கான். நமக்கு தெரிஞ்சு நாம என்னங்க இவங்களுக்கு குறை வச்சோம்? அன்னபூரணி மனக்குமரல் மனதை நெகிழ வைத்தது. அதான் அவ சொன்னாலே, அவர்களுக்குள் பிளவு வேண்டாங்க, அவ சொல்றபடி செய்வோம். பெற்ற மனம் கரைந்தது. கூடாது அண்ணம், அவள் சொல்ற மாதிரி நம்ம செய்யவே கூடாது. எதையும் கேட்கிற முறை இருக்கு. அன்பு, அரவணைப்பு, அமைதி, அனுசரணையாய் கேட்கணும். அப்போதான் நம்மால் முடியலனாலும் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு செய்ய தோணும். இவள் அதிகாரமாய் சொல்றாள். இவ சொல்றபடி செய்தால் நம்மை வேலைக்காரர்களாக்கி இன்னும் அதிகாரம் பண்ணுவாள். நம்ம எதிர்காலம் சாகிற வரை இவளுக்கு வேலை செய்து சாகணும். கணவன் சொன்னதும் அன்னபூரணிக்கு சரியாய்ப்பட்டது. அவள் பதில் பேசவில்லை. இதுக்கு என்னதாங்க தீர்வு? யோசனையாய் அவரை பார்த்தாள். அதான் எனக்கும் தெரியல அண்ணம், யோசனையுடன் தலை கவிழ்ந்தார். என்னவோ போங்க, உங்க அண்ணன் அண்ணி பையனோட சண்டை போட்டுக்கிட்டு கோவிச்சுக்கிட்டு இங்கே தங்கி இருக்கிற இந்த நேரத்தில் இவ இப்படி சண்டை போட்டது வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு அவர்களுக்கும் வருத்தம். அதான் அண்ணம், எனக்கும் வருத்தம். குறை இருந்தால் அவங்க இல்லாத சமயம் இல்லை சொல்லி இருக்கணும். அவங்க வீட்டை விட்டு போன பிறகு மாலினி நம்ம கிட்ட பேசி சண்டை போட்டு இருக்கலாம். அதை விட்டு விட்டு இவள் இப்போ திடுதிப்புன்னு அவங்க இருக்கும்போது சண்டை போட்டு நம்ம மான மரியாதை கெடுத்துட்டாள். இனி அவங்க முகத்தில் நான் எப்படி முழிப்பேன்? தம்பி தாங்குவான்னு நம்பி வந்தவங்க இப்போ இங்கே எப்படி தங்குறதுன்னு நினச்சி கிளம்பிடுவாங்க. நான் அவர்களை எப்படி தடுப்பேன்? அன்பழகன் விசனப்பட்டதும் இல்லாமல் குரல் உடைந்தார். ஆமாங்க, படிச்சும் மாலினிக்கு புத்தி இல்லை, முட்டாள் என்றாள் அன்னபூரணி. என்னமோங்க, எங்கே நேர்மை நீதி நியாயம் இருக்கு, ஒன்றும் புரியலை. அன்னபூரணிக்கும் மனசு கஷ்டமாக இருந்தது. அடுத்து இருவரும் பேசாமல் நடந்தார்கள். அன்பழகன் பாக்கெட்டில் இருந்த செல்போன் அடித்தது. எடுத்து காதில் வைத்து ஹலோ என்றார். அன்பு, நான் அண்ணன் பேசுறேன்டா. சொல்லுண்ணா, நானும் அண்ணியும் எங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். என்ன சொல்கிற? ஆமாம்டா. ஏன், என்ன விஷயம் இந்த திடீர் முடிவு? இனிமேல் இங்கே இருக்க முடியாது. ஏன் அண்ணா, எதுக்காக அப்படி சொல்கிறீங்க? இல்லேடா, நாங்கள் இங்கே இருக்கும்போதே உங்கள் மருமகள் உங்கள் ரெண்டு பேரையும் இந்த அளவுக்கு பேசுகிறாள். எங்களுக்கு அதை பார்க்க தர்ம சங்கடமாக இருக்குது. இனிமேல் நாங்கள் இங்கே இருந்தால் எங்களுக்கும் மரியாதை இருக்காது. அன்பு, நீ ஒன்றும் கவலைப்படாதே, நாங்கள் சந்தோஷமாக தான் இங்கிருந்து கிளம்புறோம். வேணாம் அண்ணா, நாங்கள் வீட்டிற்கு வரோம், வந்து பேசிக்கலாம், இருங்க. வேணாம்ப்பா, இன்னைக்கு உங்களை பேசினவ நாளைக்கு எங்களையும் ஏதாவது சொல்லிவிட்டால் எங்களால் தாங்க முடியாது. இந்த தாக்குதல் என் மகன் மருமகளிடமிருந்து வந்தாலாவது எங்க மனசு தாங்கும் ஆறும். உன் மகன் மருமகளிடமிருந்து வந்தால் தாங்கவும் தாங்காது, ஆறவும் ஆறாது. அதான் கிளம்புறோம், புரியுதா? அது சரி, அதுக்காக நாங்கள் வராமல் இப்படி அறக்க பறக்க கிளம்பணுமா? நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சொல்லி கிளம்பலாம். ஆனால் நீயும் அண்ணமும் எங்களை விட மாட்டீங்க. உங்களை மீறி எங்களால் கிளம்ப முடியாது. அதான் நீங்கள் ரெண்டு பேரும் வீடு திரும்புறதுக்குள்ள நாங்கள் கிளம்பிட்டோம். நீ வருத்தப்படாதே. சரிடா அன்பு, நான் வச்சிட்டுமா? செல்போனை அணைத்தார். அன்பழகன் முகமும் மனமும் கனத்தது. என்னங்க, என்ன விஷயம்? அன்னபூரணி கணவனிடம் அவசரமாய் கேட்டாள். விஷயத்தை அவளிடம் சொன்னார். பாவம், கஷ்டம் என்று வந்து ஒதுங்கியவர்களுக்கு இப்படி மன கஷ்டத்தை கொடுத்து விட்டோமே, இப்படி நிம்மதி இல்லாமல் பண்ணிவிட்டாளே பாவி மாலினி. மனசு பதை பதைத்தது இவர்களுக்கு. விடக்கூடாது, இதுக்காவது அவள் அகம்பாவம் அதிகாரத்தை முளையிலேயே கிள்ளணும், உடைக்கணும் சொல்லி வேகமாக எட்டி நடை போட்டார்கள். இவர்கள் வீட்டு வாசலில் ஏறும் பொழுது அருணும் மாலினியும் ஒன்றாக ஷோபாவில் அமர்ந்திருந்தார்கள். நுழைந்த அடுத்த வினாடி அவர்கள் அவசரமாய் ஓடி வந்து அப்பா, அம்மா, மாமா, அத்தை என்று வழியை மறித்து இருவர் காலில் விழுந்தார்கள். எங்களை மன்னிச்சிடுங்க என்று சொன்னார்கள். அன்பும் அன்னமும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்து ஒரு வினாடி எடுத்து வைக்க முடியாமல் திகைப்பு, அப்படியே நின்றார்கள். கோபம் தீரவில்லை. எப்படி தீரும்? இறுக்கமாயிருந்தார்கள். மன்னிச்சேன்னு சொன்னால்தான் எந்திரிப்போம். இருவர் குரல்களும் ஒன்றாக ஒலித்தது. தப்பெல்லாம் செய்துவிட்டு ஒண்ட வந்தவங்களை விரட்டியதும் இல்லாமல் இப்படி அடாவடியா மன்னிப்பு கேட்டால் எப்படி? அன்பழகன் இலகவில்லை. பிள்ளைங்க ரொம்ப நேரமா காலில் விழுந்திருக்காங்க. பெற்றவள் மனம் இலகியது. கணவனை பாவமாக பார்த்தாள். முடியாது அண்ணம், எதுவாயிருந்தாலும் நாம பேசி தீர்த்துக்கலாமுங்க கெஞ்சினால் அன்னம். சரி, எதுக்கு மன்னிப்பு கேட்குறாங்க கேள். அன்னத்தை பார்த்தான் அன்பழகன். அங்கு நடந்த அத்தனை நாடகத்தையும் அருண் சொன்னான். அப்பா, என்னத்தான் வீட்டில் சண்டை சச்சரவு கஷ்டம் நஷ்டம்னாலும் வீட்டை விட்டு யாரும் வெளியேறக்கூடாது. கோபம் தாபம் இருந்தாலும் ஒரு நாள் இரண்டு நாள் இடம் மாறி இருந்துவிட்டு மனசு மாறி உடனே வீட்டுக்கு போயிடணும். அப்பத்தான் மகன் மருமகள் பேரன் பேத்திகள் உறவு எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். இது புரியாமல் நமக்கு தாங்க ஆள் இருக்கு, தங்க இடம் இருக்கு என்று முதியவர்கள் அங்கங்கு தங்கி வைராகியத்துடன் இருந்தால் கூட்டு குடும்பம் எப்படி அப்பா நிலைக்கும்? எல்லாம் கொலஞ்சி குட்டிச்சவர் ஆகும். பாசம் நேசம் இல்லாமல் எல்லோரும் தனித்தனி தீவாய் மாறி போவாங்க. ஏற்கனவே உலகம் அப்படித்தான் ஆகிட்டு இருக்கு. இது மேலும் நம்ம குடும்பத்தில் அப்படி எதுவும் ஆகக்கூடாது என்று தான் நாங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு உங்க ரெண்டு பேர்கிட்டையும் சண்டை போட்டோம். மாலினி அதை திறமையாய் செய்தாள். அருண் காலில் விழுந்தவன் எழுந்திருக்காமலே அப்படியே சொல்லி கொண்டிருந்தான்.
ஆமாம் மாமா, மாலினியும் அப்படியே தொடர்ந்தாள். நாங்கள் எதிர்பார்த்தபடி பெரிய மாமா மாமி கிளம்பிட்டாங்க. அடுத்த மருமகளிடம் பேச்சு வாங்குவதை விட நம்ம மகன் மருமகளிடம் நாம பேச்சு வாங்குவது நல்லதுங்க அப்படின்னு அறையில் அத்தை மாமா கிட்ட சொல்லியே கிளம்புனாங்க. கிளம்புனவங்க கிட்ட நீங்கள் வந்ததும் சொல்லிட்டு போகலாம்னு நாங்கள் சொன்னதுக்கு அது சரி வராது, ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறோம் என்று சொன்னாங்க. போகும்போது தயவு செய்து எங்கள் நிலைமைக்கு உங்கள் மாமனார் மாமியாரை ஆளாக்கிடாதீங்க, சண்டை போட்டு துரத்திடாதீங்கன்னு எங்களுக்கு அறிவுரை வேற. மாமா, நல்லதுக்குத்தான் இந்த நாடகம். அதுவும் நாங்கள் நினச்சபடி நல்ல விதமாக முடிஞ்சு போச்சு. இது தப்பு என்றாலும் இனிமே நாங்கள் என்ன தப்பு பண்ணினாலும் நீங்கள் எங்களை விட்டு எங்கும் போகக்கூடாது. நாம் எல்லாரும் சாகர வரை கூட்டு குடும்பமாய் சந்தோஷமாய் இருக்கணும். இதுதான் எங்கள் ஆசை. எல்லாம் மறந்து எங்களை மன்னியுங்கள் மாமா. சொல்லுங்கள் அத்தை என்று காலில் விழுந்தவள் எழுந்திருக்காமலே அப்படியே சொல்லிக் கொண்டிருந்தாள். அது மட்டும் இல்லை, அவர்கள் வீட்டிலிருந்து வந்து ஒரு வாரமாகிறது. ஆனால் அவர்களுக்கு தன் பிள்ளைகளுக்கு ஃபோன் செய்து பேச வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. அவர்கள் ஃபோன் செய்தாலும் எடுப்பதில்லை. நான் அருணாக்காவிடம் ஃபோன் செய்து பேசினேன். அங்கு நடந்த விஷயத்தை கூறினார். அவர்கள் ஒன்றும் உங்களைப் போல இல்லை அத்தை. அவர்கள் அருணாக்காவிற்கு எந்த உதவியும் செய்வது இல்லை. பாவம், அவர்கள் இருவரும் வேலைக்கு செல்பவர்கள். பிள்ளைகள் வேறு இருக்கிறார்கள். பிள்ளைகளையும் பார்த்துவிட்டு வேலைக்கும் செல்ல வேண்டும். கஷ்டம்தான். ஆனால் இவர்கள் இருவருமே அவர்களுக்கு எந்த உதவியும் செய்வது இல்லை. சின்ன சின்ன உதவி கேட்டால் கூட சண்டைதான் வருகிறதாம். காதல் திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதால் இவர்கள் இருவரும் அவர்களிடம் எப்பொழுதும் கோபமாக நடந்து கொள்கிறார்களாம். அதனால்தான் நான் இப்படி நடந்து கொண்டேன். இப்பொழுது அவர்களுக்கு நன்றாக ஒன்று புரிந்திருக்கும். என்னை விட அருணாக்காவே நல்லவள் என்று நினைத்து இருப்பார்கள். எனக்கு அது போதும். அவர்கள் அருணாக்காவிடம் நல்ல விதமாக நடந்து கொண்டார்கள் என்றால் அவர்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அது மட்டுமல்ல அத்தை, மருமகள் என்பவள் அவளும் ரத்தம் சதையுமான ஒரு மனுஷி. அவளை எந்நேரமும் ஒரு மிஷின் போல் நினைக்கக்கூடாது. மருமகள் என்று ஒருத்தி வந்துவிட்டால் ஒரேடியாக ஓய்வெடுத்து விடக்கூடாது. நம்மால் ஆன சிறிய சிறிய உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போதெல்லாம் அப்படி எங்கு காண முடிகிறது? இப்பொழுது எல்லோரும் மருமகள் என்று ஒருத்தி வந்துவிட்டால் அவர்களிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு அதிகாரம் செய்கிறார்கள். கர்ப்பமான மருமகளுக்கு கூட எந்த உதவியும் செய்வது இல்லை. அவர்களுக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டு ஒரே ஒரு வேளையாவது சமைத்து கொடுக்கிறார்களா? அதுவும் இல்லை. போதாததற்கு நாத்தனார் குடும்பம் வந்தாலும் மருமகள் ஒருவளே பாடுபட வேண்டும் என்கிறார்கள். அவளுக்கும் அசதியாக இருக்கும் என்று நினைப்பது இல்லை. மருமகளையும் தன் மகளைப் போல நினைக்க வேண்டும்.
உங்களைப் போல யாரும் இல்லை அத்தை மாமா. அதனால்தான் நீங்கள் வீட்டில் எங்களுக்கு செய்யும் சின்ன சின்ன உதவிகளை உங்கள் வாயாகவே அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன். நீங்கள் இருவரும் செய்யும் வேலை என்னென்னவென்று உங்கள் வாயாகவே சொல்ல வைத்தேன். அதை அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். இனிமேல் அவர்களும் மனம் திருந்தி அவர்கள் வீட்டில் சின்ன சின்ன உதவி செய்தால் எனக்கு சந்தோஷம் அத்தை. நாங்கள் இவ்வாறு செய்தது தவறு என்றால் எங்களை மன்னித்து விடுங்கள். அருணும் அவ்வாறே ஆமோதித்தான். அடடா, எப்பேற்பட்ட பிள்ளைகள்! அன்பழகன் அன்னபூரணிக்கும் உச்சி குளிர்ந்தது. அவர்களை அப்படியே வாரி எடுத்து அள்ளி மன்னிச்சிட்டோம்பா செல்லம்களா, உங்களை நாங்கள் மன்னித்து விட்டோம். தந்தை மகனை உச்சி முகர்ந்தார். மாமியார் மருமகளை உச்சி முகர்ந்தாள். உறவுகளை காப்போம், அவர் உணர்வுகளை மதிப்போம். நன்றி. என்றும் நட்புடன் ஹேமலதா தனசேகர்.